நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு மெரீமியா எமர்ஜினாட்டா எலிக்காது இலையை பற்றி பார்க்க பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எலிக்காது இலை. இந்த செடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது மழை காலத்தில், மழை காலம் முடிஞ்ச உடனே, மழை காலம் ஆரம்பிக்கிறப்ப எல்லா பக்கமும் தரையோட தரையாக படர்ந்து அதிக அளவில் பார்க்கலாம், பார்க்க முடியும். இதோட இலைகளை பார்த்தீங்கன்னா எலி காது போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. வல்லாரை செடி பார்த்துருப்பீங்க வீட்டில். வல்லாரை ஞாபக சக்திக்காக வேண்டி சாப்பிட்ற வல்லாரை செடியோட இலைகள் போன்ற அமைப்பு இருக்கும். வல்லாரை இலைகள் வட்ட வடிவில் இருக்கும். அதோட தண்டுகள் வந்து தரையிலேருந்து மேல் நோக்கி இருக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்த பிறகு அதோட இலைகள் இருக்கும். இது அந்த கொடியோடு சேர்ந்து அந்த இலைகள் சேர்ந்து இருக்கும். நடுவில் ஒரு கட்டு இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு சுருங்கி சுருங்கி இருக்க மாதிரி இருக்கும். இலையை எலியோட காதுகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் எலிக்காது இலை. இந்த கொடி நார்மலாக எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். வீட்டு பக்கத்தில் பார்க்கலாம், தோட்டத்துகளில் பார்க்கலாம், வயல் வரப்புகளில் பார்க்கலாம். பார்த்துக்கிட்டு இருக்கிறது எலிக்காது இலை. இந்த எலிக்காது இலையை இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால பால்வினை நோய்களை இது சரி செய்ய சரி செய்யக்கூடியது, வாயுவை அகற்றக்கூடியது, புற்றுநோய் புண்கள் வராமல் இது தடுக்கக்கூடியது, மேக ஜுர ஜுரத்திற்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும், உடல் உஷ்ணத்தை இது போக்கக்கூடியது, மாதர்களுக்கு வெள்ளை போக்கை சரி செய்யக்கூடியது. இது வாத பித்த சலோத்துவ சமணியாகும், முத்தோச சமணியாக இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு படுக்கையில் விந்து வெளியாவதை இது தடுக்கக்கூடியது, சிறுநீரக கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது, இதய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது, ஜீரண உறுப்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, மெரீமியா எமர்ஜினாட்டா எலிக்காது இலையோட வடமொழி பேர் மூசா காணின்னு சொல்லுவாங்க. இந்த எலிக்காது இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் இட்டு வதக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கால் கரண்டி சீரகப்பொடி, ஒரு கால் கரண்டி மிளகுத்தூள் சேர்த்து வதக்கி அதனுடன் சிறிது நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால இது ஜீரண உறுப்புகளை இது பலப்படுத்தக்கூடியது. முறை ஜுரத்தை இது போக்கக்கூடியது. மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. பைல்ஸ், பிஸ்டுலா போன்ற மூல நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். ஜீரணத்தை இது தூண்டக்கூடியது. குடல் புண்களை இது ஆற்றக்கூடியது. கலலை வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. தைராய்டு சுரப்பிகளில் ஏற்படுற வீக்கத்தை இது குறைக்கக்கூடியது. இதை வடிகட்டாமல் கூட அப்படியே கீரையோடு கூட சாப்பிட்லாம். இந்த கீரை இதோட கீரை இந்த கீரைக்கு பிரட்டை கீரைன்னு வேறு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இந்த கீரையை சாப்பிட்டுட்டு வரனால இதய நோய்கள் இல்லாமல் செய்யக்கூடியது. நண்பர்களே, எலிக்காது இலை, இந்த எலிக்காது இலையை அரைச்சி பசையாக்கி அதோடு தேங்காய் எண்ணெய் சம அளவு சேர்த்து சிறு தீயில காய்ச்சி கடைசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை உடம்புல ஏற்படுற சிறு சிறு கட்டிகளில் போட்டுட்டு வரனால கட்டிகள் கரையும். அழுகிய புண்ணுகளில் இதில் போட்டு வரனால புண்கள் வேகமாக ஆறும். சிராப்பு சிராய்ப்பு காயங்களில் இதை போட்டு வரனால சிராய்ப்பு காயங்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, எலிக்காது இலையோட சாறு எடுத்து வாய்ப்புண்ணுங்களில் போட்டுட்டு வரனால வாய்ப்புண்களை இது ஆற்றக்கூடியது. இதே எலிக்காது இலைக்கு பிரட்டை கீரைன்னு ஒரு பேர் இருக்குது. இது கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். இந்த கீரையை பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வரனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல சத்துக்கள் கொண்டது. அதே மாதிரி இதே கீரையை துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். நண்பர்களே, இந்த எலிக்காது இலைன்னு சொல்கிற மூசாக்கானி செடிக்கு கிட்னி லீஃப் மார்னிங் குளோரின்ற பேரும் இருக்குது. இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா கிட்னி ஷேப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இந்த எலிக்காது இலையோட இலை பசையை கொஞ்சம் எடுத்து அதோட தேங்காய் எண்ணெய் இட்டு காய்ச்சி கடைசியில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அதை ஒரு எண்ணெயாக செஞ்சு வச்சுக்கிட்டு அதை காலில் முள் குத்துன இடங்களில் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கனால முள் வெளியேறும். அதே மாதிரி காலில் கண்ணாடி குத்திட்டு இருக்கும் நிறைய பேருக்கு, இந்த கண்ணாடிகள் வெளியேறாமல் இருக்கும். அந்த சமயத்துலேயும் இதை தொடர்ந்து போட்டுட்டு வரனால அந்த காலில் குத்தியுள்ள கண்ணாடி வெளியேறும்.
ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இட்டு அதோட ஒரு ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ஒரு ஒரு கரண்டி எலிக்காது இலை பசை சேர்த்து வதக்கி நீரிட்டு காய்ச்சி கொஞ்சம் உப்பு மிளகு சேர்த்து குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. தினமும் அதை அப்படி ஒரு வேளை குடிச்சிட்டு வரனால உடல் எடையை இது குறைக்கக்கூடியது. கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, எலிக்காது இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீரிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், சிறிது மிளகுத்தூள், கொஞ்சம் சமையல் உப்பு போட்டு காய்ச்சி வடிகட்டி அதை காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது, உடல் வலியை சரி சரி செய்யக்கூடியது, தசைகளில் ஏற்படுற வலிகளை சரி செய்யக்கூடியது, நரம்பு வலியை இது சரி செய்யக்கூடியது, உடல் உஷ்ணத்தை இது தணிக்கக்கூடியது, காய்ச்சலை குறைக்கக்கூடியது, உடலில் மலம் கட்டுவதை எளிதாக வெளியேற்றக்கூடியது.